நீங்க டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்கல்ல, டிஎன்பிஎஸ்சி படிக்கும்போது என்னைக்காச்சும் இந்த பாரதியார் நிறைய பாட்டு எழுதிருக்கு எழுதியிருக்காரு. அந்த அதை ஏன் அவங்க செய்யுள்ள வைக்கல அப்படின்னு நீங்க ஒரு நாளாவது யோசிச்சிருக்கீங்களா? நீங்க டிஎன்பிஎஸ்சி படிக்கும்போது அந்த பாரதியாருடைய பாடல்களை எல்லாம் நீங்க படிப்பீங்களா? சப்போஸ் நீங்க படிச்சிருக்கீங்க, ஒரு நாளாவது அந்த பாடல் நம்முடைய எக்ஸாமுக்கு வந்திருக்கா? அதை நீங்க யோசிச்சிருக்கீங்களா? நான் சொல்றேன், அதாவது பாரதியார் பாடல் எழுதினார் தான், ஆனா அவரு செய்யுள் முறைப்படி பாடல் எழுதல. ஏன்னா யாப்பு முறைப்படியில எந்த பாடல் எழுதினாலும் அதை தான் தூக்கி செய்யுள்ள வைப்பாங்க. ஆனா இவருக்கு ரொம்ப கோபம், அதாவது யாப்பு முறைப்படியில என்னால உணர்ச்சி பொங்க என்ன செய்ய முடியல, பாடல் எழுத முடியல, அதனால எனக்கு என்ன தோணுதோ அதுபடிதான் நான் என்ன செய்வேன், பாடல் எழுதுவேன்னு எழுதினாரு. அதனால அவருக்கு பாடல் எல்லாம் எதுல வைக்கல, செய்யுள்ள வைக்கல. சோ அதை தூக்கி எப்படி வச்சாங்கன்னா உரைநடையில வச்சாங்க. ஓகே.